அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் அவித்த கோதுமை மா கடலை மா சேர்த்து ஒரு Murukku செய்வோம். 2க்கு 1 என்ற விகிதத்தில் தான் செய்ய போகிறோம். இதில் நான் கொஞ்சம் கூட தேவைப்படுறதால பெரிய பாத்திரம் வச்சு அளக்கிறேன். 2 அளவு அவித்த கோதுமை மா, ஒரு அளவு கடலை மாவு, ரெண்டையும் நன்றாக கலந்து விட்டு 2 மேசக்கரண்டி சில்லி பவுடர், 2 தேக்கரண்டி மஞ்சள், 3 தேக்கரண்டி உப்பு, வறுத்த எள்ளு. வறுத்த எள்ளு கலக்கும்போது எண்ணெயில் பொரியக்கில் அது முறுக்க விட்டு கலராது. வறுக்காமல் பச்சை உளுந்தை நாங்கள் சேர்த்தோமா, பச்சை எள்ளு நாங்கள் சேர்த்தோமா இருந்தால் அது எண்ணெயில் பொரியும் போது ஒன்றொண்டாக கலந்து எண்ணெயில் மிதக்க ஆரம்பிக்கும். அதால் நான் கொஞ்சம் வறுத்துட்டு போடுறேன். வறுத்த எள்ளு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி ஊற்றி குழைக்க வேணும். தண்ணி நார்மல் தண்ணி, ரூம் டெம்பரேச்சருக்கு நார்மல் தண்ணி விட்டு நன்றாக குழைக்க வேணும். குழைக்கும்போது கூட தண்ணி ஒரே அடியாக விட்டுடாதீங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக அளவாக விட்டு குழைக்க வேணும். எங்களோட கைப்பதத்துக்கு நாங்கள் உரலில் வச்சு புளியும் போது எப்படி புளிய போகிறோம் அந்த கைப்பதத்துக்கு நல்லா குழைச்செடுக்கணும். இதை பாருங்க, தானாகவே குழஞ்சி உருண்டு வருது. இதே பதத்துக்கு குழைச்சி எடுக்க வேணும். நீங்கள் உங்களோட தேவைக்கு கொஞ்சமாகவும் நீங்கள் செய்து பார்க்கலாம், சின்ன அளவு வச்சு. இப்போ எண்ணெயை கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த Murukku உரலுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவுறேன். எண்ணெய் தடவிட்டு ஸ்டார் அச்சு போடுற, ஸ்டார் அச்சு தான் இந்த முறுக்குக்கு நல்லா அழகாக இருக்கும். எண்ணெய் தடவி ஸ்டார் அச்சு வச்சு செய்வோம். இதுக்கு நான் எண்ணெய் கரண்டி, பலகாரங்கள் சுடுறதுக்கு பாவிக்கிற எண்ணெய் கரண்டி தான் பாவிக்க போகிறேன். இந்த எண்ணெய் கரண்டியை எண்ணெயில் துவைச்சிட்டு கவிட்டு வச்சு அதில் நாங்கள் Murukku புளியும். இது நல்ல சுலபமான வழி. இது புளியறதுக்கும் கஷ்டமாக இருக்காது, நல்லா சுலபமாக இருக்கும். ரவுண்டாக சுற்றி எடுக்க வேணும். பொறுமையாக, அவசரப்படாமலும் இறுக்கி இழுத்து புளியாமலும் பொறுமையாக புளிஞ்சு ரவுண்டாக சுற்றி எடுக்கும். நல்ல வடிவாக வருது. நல்லா ரவுண்டாக சுற்றி எடுத்துட்டு நாங்கள் எண்ணெயில் போட போகிறோம். இப்போ பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. எண்ணெயில் போட்டு பொரி.
அழகாக விழுந்திருக்கு, ஒட்டுப்பட இல்லை, கரண்டியில் ஒட்டுப்படாமல் அழகாக விழுந்திருக்கு. இப்போ நான் இன்னும் ஒன்று சுற்றி காட்டுறேன்னு பாருங்க. நல்ல அழகாக. நான் இதுக்கு ஏன் உரைப்பை குறைச்சி போட்டேனான்டா, சின்ன ஆக்கள் சாப்பிடுவினோம், உரைச்சா சின்ன ஆக்கள் சாப்பிட மாட்டினோம். அதுக்காக நான் வந்து உரைப்பை குறைச்சி போட்டிருக்கிறேன். நல்லாக பொரிஞ்சு நல்லா வருது. இதுக்கு நாங்கள் கரண்டி பாவிக்க தேவையில்லை எடுக்கிறதுக்கு. இந்த ஒரு குச்சி வச்சு அந்த குச்சியால் பிரட்டி விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு குச்சியாலேயே எடுத்து வைக்கலாம். இந்த சட்டியில் ஒரு நெட் இருக்குது, அந்த நெட்டுக்கு மேலே நான் எண்ணெய் வடிய விடுறேன். நல்ல மஞ்சள் கலராக நல்ல அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து சீரகம் பாவிக்கலாம், ஓமம் பாவிக்கலாம். ஓமமும் நல்ல சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை பாவிச்சு கொள்ளலாம். சிலருக்கு எள்ளு அலர்ஜியாக இருந்தால் ஓமமோ சின்ன சீரகமோ போட்டு செய்ய Murukku நல்ல சுவையாக வரும். ஒன்றொண்டா அழகாக எடுத்து நாங்கள் செய்வோம். நீங்கள் ஒரு கொஞ்சம் சின்ன கப்பாலே அளந்து செய்து பாருங்கள். அவிஞ்சிட்டு தாண்டு பார்க்குறதுக்கு Murukku எடுத்து உடைச்சி பார்த்தா நடுவில் ஒரு ஹோல் இருக்கும். ஹோல் வந்தால் Murukku சரியான பதத்துக்கு பொரிஞ்சிருக்குதுன்ற அர்த்தம். இந்த முறுக்கில் உளுந்து முறுக்காக இருந்தால் கூட நடுவில் ஹோல் வந்தால் பொரிஞ்சிட்டுதுன்ற அர்த்தம். நாங்கள் கலரை பற்றி யோசிக்க தேவையில்லை. கலர் வந்து எங்களோட கலவையை பொறுத்தது. அழகாக Murukku வந்துட்டுது. நன்றி, வணக்கம்.